அப்படியே வந்து எப்ப போவப்பா அப்படி கேக்குறேன். அப்படியே மூஞ்சி தூ சுருங்கி போயிடுச்சு அவனுக்கு தெரியுமா? அப்படியே ஒரு மாதிரியா கோச்சிக்கணும். சரி என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சைலண்டா வெளியே போயிட்டான். அவன் ஊர்ல போய் சொன்னாக்க அவங்களாம் என்ன நினைப்பாங்க என்னை பத்தி? ஆ? நீ உன் தம்பி வரானா மட்டும் மட்டன் எடுங்க, சிக்கன் எடுங்க, ஆ சிக்கன் சிக்கன் வேணாம், மட்டன் சாப்பிட மட்டன் எடுங்கன்னு இப்படிலாம் சொல்றிய. ஊந்து ஊந்து கிடைங்க அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறிய. எங்க ஆளு, எங்க சொந்தம், என் தம்பி அவன் தான், அவனுக்கு உன்னால எதனா செய்ய முடிஞ்சுதா? ஆ? அவனுக்கு எப்படி மூஞ்சி கட்டி அமிச்ச? அது மாதிரி பண்ணலாமா? தப்பு இல்லை அது. ஆ? அது மாதிரி பண்ணக்கூடாது ரே. எப்பவுமே ரெண்டு குடும்பத்தை நம்ம குடும்பமா பாரு, அதுதான் நல்லது. இந்த மாதிரி இந்த உன் குடும்பம் ஏன் குடும்பம்னு பிரிச்சு பார்த்தாக்கா நடுவுல விரிசல் தான் வரும். அப்ப நம்ம குடும்பத்துல வந்து பிரிச்சல் வந்தாக்கா ரெண்டு பேர் பிரிவினை வரும் தெரியுமா? அந்த மாதிரிலாம் பார்க்காத, எல்லாமே ஒரே சொந்தமா பாரு. நீ மட்டும் என் தம்பிய சோறு போடாம டீ டீ காபி கொடுக்கவும் விரட்ட விட்டல, அதே மாதிரி நான் உன் தம்பிய வரக்கூடாது, இங்க சாப்பிடக்கூடாது, இங்க இருக்கக்கூடாது விரட்டி விடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நல்லா யோசனை பண்ணி பாரு. ஆனா நான் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன்.